உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
சென்னையில் பெய்து வரும் தொடர் மழையால் புரசைவாக்கத்தில் சாலைகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. கள விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராமச்சந்திரன். வணக்கம் ராமச்சந்திரன், தற்போது நீங்க இருக்கக்கூடிய பகுதியில் தண்ணீர் எந்த அளவுக்கு தேங்கி இருக்கிறது, அதனை அகற்ற என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று இன்று காலை முதல் அதிக அளவில் கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக புரசைவாக்க பகுதியில் அதிக அளவில் மழைநீர் குளம்போல் பல அடி உயரத்திற்கு தேங்கி இருக்கிறது. குறிப்பாக நான் நிற்கக்கூடிய பகுதியான புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய பிரிக்லின் சாலை, இந்த சாலையில் இருக்கக்கூடிய சலைமான் நகர் பகுதியில் பல அடி உயரத்திற்கு மழைநீர் குளம் போல் தேங்கி இருக்கக்கூடிய காட்சிகள் நேரடியாக பார்க்கலாம். இந்த பகுதியில் இதனால் போக்குவரத்து நெரிசலும் ஏற்படுகிறது. சாலையில் செல்லக்கூடிய இருபுறமும் செல்லக்கூடிய வாகனங்கள் கடுமையான போக்குவரத்து நெரிசல் சிக்கி சிக்கியுள்ளன. மேலும் அருகில் இருக்கக்கூடிய மேகலா என்ற திரையரங்கிற்கு மேகலா என்ற பேருந்து நிறுத்தம் உள்ளது. அந்த பேருந்து நிறுத்தத்தை பொதுமக்கள் செல்ல முடியாத அளவில், பயன்படுத்த முடியாத அளவில் மழைநீர் அங்கு பல அடி உயரத்திற்கு தேங்கி இருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் இங்கே காண முடிகிறது. அது மட்டுமல்லாமல் சாலையில் இருக்கக்கூடிய மேடு பள்ளங்கள் தெரியாமல் இருப்பதால் பொதுமக்கள் இந்த சாலையை பயன்படுத்த முடியாத சூழல் உருவாகியுள்ளது. மேலும் நிலை தடுமாறி செல்லக்கூடிய காட்சிகள் நம்மால் காண முடிகிறது. இந்த செல்ல இந்த சாலையை பயன்படுத்தக்கூடிய இருசக்கர வாகனங்கள் அதே போல மற்றும் நடந்து செல்லக்கூடிய பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஒவ்வொரு மழையின் போது இந்த சலைமா நகர் பகுதியில் இருக்கக்கூடிய பிரிக்கின் சாலையில் பல அடி உயரத்திற்கு மழைநீர் தேங்கி இருக்கும். அதை உடனடியாக அகற்ற வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களின் முக்கியமான கோரிக்கையாக உள்ளது. ஏற்கனவே சென்னை மாநகராட்சி தரப்பில் இந்த பகுதியில் மழைநீர் தேங்குவது அதிகமாக உள்ளதாக பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கையும் விடுக்கப்பட்டது. அந்த அதே அந்த வகையில் இந்த பகுதியில் மழைநீர் தேங்காத வகையில் விரிவான நடவடிக்கை எடுக்க எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் முக்கிய கோரிக்கையாக உள்ளது. குறிப்பாக இந்த சாலையை பயன்படுத்தக்கூடிய இருசக்கர வாகன ஓட்டிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். சாலையில் வாகனங்கள் பழுதாகக்கூடிய காட்சிகள் காண முடிகிறது. மேலும் சாலையில் வாகனங்கள் பழுதாக கூடாது என்பதற்காக விரைவாக சாலையை பயன்படுத்துவதால் நிலை தடுமாறி கீழே விழக்கூடிய ஒரு சூழலும் வாகன ஓட்டிகள் உருவாகியுள்ளது. இந்த பகுதியில் செல்லக்கூடிய ஆட்டோ, மாநகர பேருந்து, இருசக்கர வாகனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதிக அளவில் வேலைக்கு செல்லக்கூடிய மற்றும் அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் இந்த சாலையை பயன்படுத்துவதால் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக சென்னை மாநகராட்சி இந்த பகுதியில் தேங்கியிருக்கக்கூடிய மழைநீரை வெளியேற்ற வேண்டும் என்பது இந்த பகுதியை பொறுத்தவரைக்கும் இருக்கக்கூடிய மக்களின் முக்கியமான கோரிக்கையாக உள்ளது.
சென்னை புரசைவாக்கத்திலிருந்து கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராமச்சந்திரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.